இது எங்கள் தொலைநோக்கி. இது ஒரு கம்பி போலவே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இது மிகவும் மெல்லிய நெகிழ்வான கம்பி. இது எந்த திசையிலும் எப்படியும் நகர முடியும். இது எவ்வளவு அகலம், எவ்வளவு பெரியது என்பதை பார்க்கலாம். இது எங்கள் ஒரு பேனா. இந்த பேனாவின் ஒரு நாணயத்தை நீக்கினால், இந்த நாணயத்தை இதன் அருகில் வைத்தால் நீங்கள் பார்க்கலாம், இது நாணயத்துக்கு சமமாக இருக்கும். ஒரு பேனாவின் நாணயத்துக்கு சமமாக இருக்கும். இந்த தொலைநோக்கியின் அனைத்து கட்டுப்பாடுகளும் எங்கள் கையில் இருக்கும். சில பொத்தான்கள் இங்கே இருக்கும், மேலும் ஒரு கைப்பிடி இங்கே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை இப்படி அழுத்தினால் இது இப்படி வாய் திறக்க முடியும். முழுவதும் உங்களை அழைக்கிறது. இதை பாருங்கள். முழு இயக்கத்தையும் நன்றாக நாம் இடது பக்கம் செல்ல வேண்டும் என்றால் அதை இதன் மூலம் கட்டுப்படுத்த முடியும். இந்த இயக்கம் இந்த இயக்கம் மற்றும் இதன் நெகிழ்வுத்தன்மை எங்களை சிறுநீரகத்தின் உள்ளே எந்த பகுதியிலும் செல்ல அனுமதிக்கிறது.